கோகுலத்தில் சீதை serial நடிகை வினிதா ஜெகநாதன் இவங்க ஆனந்த் என்பவரை கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு கல்யாணம் பண்ணி தற்போது ஒரு அழகான பெண் குழந்தைய இந்த வருடம் அக்டோபர் மாதத்தில் பெத்தெடுத்திருக்காங்க. கல்யாண பரிசு மற்றும் பாவம் கணேசன் serial நடிகை நேகா இவங்க சந்திரா என்பவரை கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு திருமணம் செஞ்சு தற்போது ஒரு அழகான பெண் குழந்தைய இந்த வருடம் நவம்பர் மாதத்தில் பெத்தெடுத்திருக்காங்க. ராஜா ராணி டூ மற்றும் வித்யா நம்பர் ஒன் serial நடிகை நிகாரிகா இவங்க ரஜித் என்பவரை மேரேஜ் பண்ணி தற்போது ஒரு அழகான பெண் குழந்தைய இந்த வருடம் ஆகஸ்ட் மாதத்தில் பெத்தெடுத்திருக்காங்க. மலர் மற்றும் கார்த்திகை தீபம் serial நடிகர் இந்திரன் இவர் சிவானி என்பவங்களை கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு கல்யாணம் பண்ணியிருக்காரு. தற்போது இந்த தம்பதியினர் ஒரு அழகான பெண் குழந்தைய இந்த வருடம் ஏப்ரல் மாதத்தில் பெத்தெடுத்திருக்காங்க. அன்பே சிவம் மற்றும் நீலி serial நடிகை கவிதா கவுடா இவங்க சாந்தன்குமார் என்பவரை கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு கல்யாணம் பண்ணி தற்போது ஒரு அழகான ஆண் குழந்தைய இந்த வருடம் செப்டம்பர் மாதம் பெத்தெடுத்திருக்காங்க. பிரபல serial நடிகை ஸ்ரீதேவி இவங்க அசோக் என்பவரை கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு கல்யாணம் பண்ணி தற்போது இரண்டாவதாக ஒரு அழகான பெண் குழந்தைய இந்த வருடம் மே மாதம் பெத்தெடுத்திருக்காங்க. இவங்களுக்கு ஏற்கனவே ஒரு பெண் குழந்தையும் இருக்கு. நாதஸ்வரம் serial நடிகை கீதாஞ்சலி இவங்க கிரிராஜ் என்பவரை கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு மேரேஜ் பண்ணி தற்போது ஒரு அழகான ஆண் குழந்தைய இந்த வருடம் டிசம்பர் மாதம் பெத்தெடுத்திருக்காங்க. பகல் நிலவு serial நடிகர் விக்னேஷ் கார்த்திக் இவர் செந்தாளினி என்பவங்களை கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு இரண்டாவதாக கல்யாணம் பண்ணியிருக்காரு. தற்போது இந்த தம்பதியினர் ஒரு அழகான ஆண் குழந்தைய இந்த வருடம் செப்டம்பர் மாதம் பெத்தெடுத்திருக்காங்க. பாக்கியலட்சுமி serial நடிகை rithika tamil selvi இவங்க வினு நாராயணன் என்பவரை கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு திருமணம் செஞ்சு தற்போது ஒரு அழகான பெண் குழந்தைய இந்த வருடம் செப்டம்பர் மாதம் பெத்தெடுத்திருக்காங்க.
பிரபல tamil serial நடிகை ஜூலி இவங்க மணிகண்டன் என்பவரை கடந்த ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு கல்யாணம் பண்ணி தற்போது ஒரு ஆண் மற்றும் பெண் என இரட்டை குழந்தைகளை இந்த வருடம் ஜூலை மாதம் பெத்தெடுத்திருக்காங்க. நாயகி serial நடிகை வித்யா இவங்க மைக்கேல் பிரதீப் என்பவரை கடந்த ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு திருமணம் செஞ்சு தற்போது ஒரு அழகான ஆண் குழந்தைய இந்த வருடம் நவம்பர் மாதம் பெத்தெடுத்திருக்காங்க. சத்யா serial நடிகை ஸ்ரீவித்யா நஞ்சன் இவங்க அர்ஜுனன் கார்த்திக் என்பவரை மேரேஜ் பண்ணி தற்போது ஒரு அழகான ஆண் குழந்தைய இந்த வருடம் மே மாதம் பெத்தெடுத்திருக்காங்க. மகாநதி serial நடிகர் ருத்ரன் பிரவீன் இவர் அபி என்பவங்களை கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு கல்யாணம் பண்ணியிருக்காரு. தற்போது இந்த தம்பதியினர் ஒரு அழகான பெண் குழந்தைய இந்த வருடம் ஆகஸ்ட் மாதம் பெத்தெடுத்திருக்காங்க. இந்த நியூஸ் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற serial மற்றும் சினிமா நியூஸ்களை பற்றி அறிந்து கொள்வதற்கு எங்களுடைய சவுத் F D F S சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.